Bakkiyam creation channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, ப்ளவுஸ் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். 4 ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸ். அந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ அந்த ப்ளவுஸை வந்து நம்ம தச்சிருக்கோம். ஒரு சாதா ப்ளவுஸு, ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சிருக்கோம். ரவுண்டு நெக் வச்சு தான் தச்சிருக்கோம். அது எப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அப்படியே வந்து இது வந்து பட்டன் கட்டுறது, பட்டன் கட்டி எம்மிங் பண்ணுறது, காஜா எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பட்டன் கட்டி காஜா எடுக்கிறது. இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து 4 பட்டன் எப்படி கட்டுறது, எப்படி காஜா எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே நம்ம வீடியோவை வந்து எல்லோரும் ஃபுல் வீடியோவாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்கும் அனைத்து உறவுகளும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோஸ் தான். கற்றுக்கிறவங்களுக்கு வந்து எப்படி ரொம்ப நம்ம இப்போ வந்து நம்ம பட்டன் கட்டுறது வந்து இப்போ சொல்ல போகிறோம். ஆல்ரெடி நம்ம ப்ளவுஸ்லலாம் வந்து மிஷின்லேயே வீப்பட்டி தச்சு ஐவுக்கு வந்து தனியாக கட்டிக்கிடுவோம். ஆனால் இப்போ நம்ம பட்டனும் கட்டிக்கிட்டு எப்படி நம்ம காஜா எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம 4 ப்ளவுஸ் வச்சுருக்கோம். 4 ப்ளவுஸுக்கு வந்து பட்டன் வச்சுருக்கோம். இந்த பட்டனை எடுத்து தனியாக 4 ப்ளவுஸோட பட்டனையும் தனியாக வச்சுக்கிடுவோம். நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லுவேன், பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அது எதுக்காக சொல்வேன்னா, அவங்கவுங்களுக்கு ஆர்வம் உள்ள தொழில், இந்த தையல் தொழிலுக்கு வாங்க, தையல் தொழில் கற்றுக்கோங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. அவங்கவுங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலில் வந்து நம்ம ஆர்வத்தை செலுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கான வருமானங்கள் நம்மளுக்கு வரும். அந்த டைம் வந்து நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வராங்களா, ஏதோ ஒரு திடீர்னு ஒரு கெஸ்ட் வராங்களா, நம்மளுக்கு நம்ம கையில் வருமானம்னு ஒன்று இருந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம விருந்தாளிகளுக்கு, நம்ம ஆசைப்பட்ட தேவைகளை நம்மளுக்கான தேவைகளை நம்ம எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நூல் வந்து ரெட்டையாக கோர்த்து 4ஆக முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். 4 ப்ளவுஸுக்குமே ரெட்டையில் கோர்த்து 4ஆக முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம அப்போ தான் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸுனால் ஒரு ஊசி நூலை கோர்த்தோம் நம்ம கட்டணும்னு கட்டிடலாம். ஆனால் இது 4 நம்ம வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து 4 ப்ளவுஸுக்கும் நூல் கோர்த்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மார்க்கரை வச்சு நம்ம எப்படி நம்ம ஒவ்வொரு அதாவது நம்ம காஜா போடுவோம் இல்லையா, அந்த காஜா பற்றி எந்த சைடு நம்ம வெட்டணும், எந்த சைடு ஊக்கு நம்ம பட்டன் கட்டணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸை இப்படி எடுத்துக்கிட்டு சமமாக பிடிச்சிக்கணும். அதுவே நம்ம ஊக்கு கட்டுறதுல வந்து மாறும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறோம். எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, 4 பட்டன் எந்த பக்கம் வரணும் அப்படின்னா 4 பட்டனுமே வந்து நம்மளுக்கு நம்ம இப்படி தான் மாட்டுவோம். அதனால இந்த பக்கம் இதில் வந்து நம்ம காஜா கட்டணும். இந்த பீஸ் வந்து நம்ம காஜா எடுக்கிறதுக்கு, இது வந்து நம்மளுக்கு பட்டனுக்கு. ஆல்ரெடி இதில் ஒரு தையல் நான் நெட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த சென்டர்லேயே தான் இந்த 4 பட்டனும் வரணும். இப்போ அந்த 4 பட்டன் கட்டுறது நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் 4 பட்டன் கட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து அப்படியே அதுக்கு நேராக நம்ம கோடு போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணி காஜா கட்டும்போது கரெக்டாக வரும். நல்லா 2 கிளாத்தையுமே நம்ம பட்டன் பட்டி காஜா பட்டி ரெண்டையுமே இப்படி வச்சுக்கிறணும். பட்டன் பட்டியை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம காஜா வெட்டுறது வந்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இது மாதிரி நம்ம 4 ப்ளவுஸுக்கும் போட்டுக்கிட்டோம். இப்போ காஜா வந்து அந்த ஓட்டை பட்டன் மாட்டுறதுக்கு நம்ம ஓட்டை போடுவோம் இல்லையா, அது வந்து இப்படி மடித்து வச்சுக்கிட்டு இந்த கத்திரியில் நுனியை தான் கொடுக்கணும். கொடுத்து அதுக்கு தான் சில பேர் வந்து நல்லா நுணுக்கமாக கத்திரி மட்டும் அந்த நுனி வந்து நல்லா கூராக இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஓட்டை போட முடியும். ரொம்ப பெருசாகவும் போடக்கூடாது. பட்டன் எந்த அளவு இருக்கும் இல்லைன்னா கைண்டு கைண்டு வந்துடும். அதனால் நம்ம ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு தான் அந்த கேப் நம்ம போடணும். 2 வாட்டி மாற்றி கலட்டினாங்கன்னா லூஸாக போயிடும். பாருங்கள், இந்த அளவு தான் நம்ம ஊக்கு ஓட்டை போடணும். நம்ம எந்த வேலையுமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பெருசாக வெட்டிடக்கூடாது. பெருசாக வெட்டினோம்னா பட்டன் வந்து கைண்டு கைண்டு வந்துடும். அப்புறம் கஸ்டமர் வந்து ஊக்கு நம்ம பட்டனை கட்டியிருக்கிறது கைண்டுக்குச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, என்னம்மா நீ பத்தான் கட்டியிருக்க, கைண்டு கைண்டுக்கிட்டு வருது சொல்லுவாங்களா இல்லையா? அதனால் இது மெயினாக நம்ம பார்த்துக்கிறணும். இப்போ மீதம் உள்ள சட்டைக்கும் நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து இந்த மீத சட்டைகளுக்கும் நம்ம எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எப்படி கொக்கி நம்ம வந்து பட்டன் கட்டணும், காஜா எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, நம்ம காஜா எடுக்கிறதுக்கு 4 ஊக்குக்கும் நம்ம அந்த ஓட்டை அந்த இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி காஜா கட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு ப்ளவுஸில் சொல்கிறேன். நூல் போட்டு நம்ம ஊசியில் கோர்த்து ரெட்டையாக கோர்த்து நாலாக முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த கனகாம்பர கலர் எடுத்துக்கிறேன். நம்ம எப்படி வேணாலும் கீழே இருந்து மேல் வாக்கில் வேணாலும் கட்டலாம், நம்ம எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழ்ப்பக்கமாக, அதாவது இப்படி நம்ம ப்ளவுஸு இப்படி பிடிச்சிருக்கோம் அப்படின்னா கீழே இருந்து ஒரு குத்து இப்படி குத்தி இப்படி எடுத்துக்கிறணும். நல்லா தெரியுது பாருங்கள், இப்படி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இப்போ உள்பக்கம் நம்ம முடிச்சு போட்டது உள்பக்கமாக இருக்கும். இந்த இருக்கா உள்பக்கமாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து கையில் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்போ எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு, இருந்தாலும் கையில் தைக்கிறவங்களும் இருக்காங்கல்ல, அதுக்காக இப்படி லைட்டாக குத்திக்கிட்டு நம்ம இந்த நூலை தூக்கி இப்படி போட்டு அப்படியே இழுக்க வேண்டியது. அப்படியே இந்த கட்டை விரலாலே இந்த நூலை இப்படி கீழே விட்டுக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் தூக்கி தூக்கி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, அதுக்காக சொல்கிறேன். சின்ன பிள்ளை எல்லாம் காஜா எடுக்கணும்னா அவ்வளோ ஆசைப்படுவோம் நாங்கள். அந்த காஜா எப்படி எடுக்கிறது ரொம்ப ஆர்வமாக அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுனால இன்றைக்கி நம்மளுக்கு அது ஒரு பயனுள்ள வேலையாக இருக்குது. நம்மளுக்கும் வந்து இன்றைக்கி வயிறார நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளுடைய கைத்தொழில் நம்மளுக்கு கை கொடுக்கும். அப்படி நம்ம காஜா எடுக்கிறதுல ஓட்டை கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ டவுனில் இருக்கவங்களாம் எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து தச்சுட்டு உடனே காஜா மிஷின் அடிக்கிற இடத்துல கொண்டு கொடுத்துருவாங்க. அவங்க காஜா அடித்து பட்டன் அடித்து கொடுத்துருவாங்க. இப்போ எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு இல்லையா? அப்படியே இந்த கையில் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த கார்னர் வரும்போது நல்லா இப்படி குத்திக்கணும்.
செய்யும் தொழிலே தெய்வம். நம்மளுடைய வேலைகளை நம்ம கரெக்டாக பார்த்தாலே கடவுள் நம்மளுக்கு படி போடுவார். இந்த பக்கம் ஒரு 4 குத்து, இந்த பக்கம் ஒரு 4 குத்து, ஒரு மொத்தமாக ஒரு 10 காஜா எடுத்தோம்னாலே போதும். அவ்வளோதான். அப்படியே அந்த ஊசியை எப்படி நம்ம எடுக்கணும்னா திருப்பி இப்படி உள் பக்கமாக குத்தி இப்படி எடுத்துக்கிட்டு ஒரு முடிச்சு இப்படி சுற்றி விட்டுக்க வேண்டியது. பாருங்க, இது மாதிரி நம்ம ப்ளவுஸுக்கு காஜா எடுக்கணும். தெரியுதா நான் காட்டுறது? இப்போ நான் இது 4 காஜாவும் கட்டிட்டோம், காஜா கட்டிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பட்டன் கட்டணும். பாருங்க, இது போல் நம்ம 4 ஜாக்கெட்டுக்கும் காஜா கட்டிட்டோம். இப்போ அதுக்கு நேராக நம்ம எப்படி ஊக்கு கட்டுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பாருங்க, இப்போ நம்ம கட்டிட்டோம். காஜா வந்து 4 ஜாக்கெட்டுக்கும் நம்ம காஜா கட்டியாச்சு. இதில் ஊக்கு கட்டுறதை நம்ம இப்போ வந்து பட்டன் கட்ட போகிறோம். இப்போ காஜா எடுத்தாச்சு, பட்டன் கட்ட போகிறோம். அதை எப்படி நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் ஜாக்கெட்டில்